அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். ராமனின் திட்டத்தை அமைச்சன் சுமந்திரன் ஒப்புதலும் தேர் அயோத்திக்கு செல்லும் பாதையிலே விரைதலும். பாடல் எண் அறுநூற்றி முப்பத்தி எட்டு. திட்டமதை தீவிரமாய் தீமையில்லான் செப்பிடவே, தட்டமுடியாதமைச்சு தங்கமதை ஒப்பிடவே, சட்டென்றே அயோத்தி செல்லும் சாலை விழி தப்பாதே, எட்டியதே தேரதுவும் இரவி ஒளி அப்பு முன்பே. இதுவே அறுநூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். திட்டமதை தீவிரமாய் தீமை இல்லான் செப்பிடவே, தன்னுடைய உள்ளத்துள் உதித்த அந்த திட்டத்தை, அந்த அதிரடி திட்டத்தை மிகவும் தீவிரமான உள்ளமுடனே பிறருக்கு தீமை எதுவும் கருதாத உள்ளம் கொண்டவனாகிய ராமன் தன்னுடைய அமைச்சனான சுமந்திரனிடம் கூறிடவே, தட்ட முடியாத அமைச்சு தங்கம் அதை ஒப்பிடவே. அந்த திட்டமானது மிகவும் நல்ல திட்டமாக இருந்ததால் அதை மறுக்க முடியாமல் அமைச்சு பணியிலே தூய்மையான தங்கம் போன்று, பரிசுத்தமான மாற்று குறையாத தங்கம் போன்று செயல்பட்ட உள்ளம் கொண்டவனாகிய சுமந்திரன் என்னும் அமைச்சன் அதை ஒப்பிடவே, சட்டென்றே அயோத்தி செல்லும் சாலை விழி தப்பாதி, உடனேயே அயோத்திக்கு செல்லும் சாலையின் கண்களிலே அந்த தேரானது தப்பாமல் விழுந்தது. அந்த சாலையின் உள்ளே அந்த தேரானது சென்று நுழைந்தது. எட்டியதே தேரதுவும் இரவி ஒளி அப்பு முன்பே. அந்த தேர் இரவி என்னும் கதிரவன் தன்னுடைய ஒளியை பரப்பி வைக்கும் முன்பாகவே அந்த தேரானது அயோத்திக்கு செல்லும் அந்த சாலையின் உள்ளே நுழைந்து பயணத்தை துவங்கியது. இதுவே அறுநூற்றி முப்பத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.